ஒரே பேட்டரி, ஒரு பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிற மிஷின் இது. இந்த ஒரு பேட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 210 மாடலுக்கு இந்த 40 வோல்ட் பேட்டரி யூஸ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ஒரு மிஷின்ல 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணி என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணலாம். 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணலாம், யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதை லூஸ் பண்ணி இப்படி கழட்டிட்டு தனியா எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்தபடியா இந்த அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தபடியா மரத்தை வெட்டக்கூடிய அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரே மிஷின்ல இந்த அட்டாச்மெண்ட் பண்ணி சின்ன சின்ன கிளைகளை மரத்தண்டுகள் எல்லாம் வெட்டலாம். பாருங்க, இப்ப நான் ஆப்ரேட் பண்றேன் பாருங்க. Cordless auger machine, earth auger machine. நார்மலா மற்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல்ல யூஸ் பண்ணுவோம். பெட்ரோல்ல யூஸ் பண்ணி அது கொஞ்சம் ஓவர்லோட் இருக்கும், வைப்ரேஷன் ஜாஸ்தி இருக்கும், ரெண்டு பேர் யூஸ் பண்ணோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கிட்டா எர்த் ஆகர்ல ஒருத்தரே யூஸ் பண்ணலாம். இந்த
ஜாப்பனீஸ் டெக்னாலஜி எல்லாமே இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேட்டரிஸுமே வந்து பாத்தீங்கன்னா மிஷினரிஸ் 2 இயர்ஸ் வந்து மிஷினோட வாரண்டி வருது. அது இல்லாம பேட்டரிஸ் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லித்தியம் அயன் பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்றோம். நம்ம 40 வோல்ட்ஸ் பேட்டரி இருந்தது. நீங்க சிங்கிள் பேட்டரி நீங்க யூஸ் பண்ணா கூட எல்லா பர்பஸ் இங்க இருக்கிற மிஷினரிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பேட்டரி வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஒரே ஒரு பேட்டரியை வச்சு, அதாவது நவீன முறையில வந்து பாத்தீங்கன்னா 210 வந்து நம்ம டூல்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண முடியுன்றது பாத்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தது. நீங்க வந்து ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு பேட்டரி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு பேட்டரி இருந்தாலே போதும். நீங்க வந்து பிரஷ் கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், செயின்சா யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைட்டு கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பேட்டரி தான். இந்த பேட்டரி தான் ஆப்ரேட் ஆகுது.
செடிகளுக்கு, தானியங்களுக்கு, வயல்ல யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லாம் எக்ஸ்க்ளூசிவா பாத்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட். அங்க வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் யூஸ் பண்ண தேவையில்ல, வைப்ரேஷன் வராது. பெட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெவி வைப்ரேஷனு லோட் ஆகும், ஷோல்டர் லோட் ஆகும். அதாவது பர் லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காஸ்ட் பாத்தீங்கன்னா